Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630 once again. இன்றைக்கி நான் மறுபடியும் உங்களை என்னுடைய channel Sky is the limit 7630க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் வந்து புடவையை எப்படி மடித்து பொட்டியில் வைக்கிறது, ப்ளவுஸோடு சேர்த்து செட்டாக வைக்கிறதுக்கு எப்படின்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறேன். இந்த புடவையை இப்படி நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுப்போம். இதுதான் மேட்சிங் ப்ளவுஸு. இந்த புடவையும் இந்த மேட்சிங் ப்ளவுஸையும் சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் சாரியை ஃபோல்டு பண்ணி ப்ளவுஸையும் சேர்த்து பொட்டியில் பேக் பண்ணி வச்சுடலாம். இந்த பெட்டிக்கோட்டை கூட மடித்து இதே அளவு சைஸில் நீங்கள் பொட்டியில் மடித்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுட்டுலாம். அந்த சாரீ, ப்ளவுஸு, பெட்டிக்கோட்டை எல்லாம் செட்டாக கிடச்சிடும்.